இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை இருபத்தி மூணு பிப்ரவரி வெள்ளிக்கிழமை. இன்று பஞ்சமி, ஹஸ்த நட்சத்திரம். இன்று சுப முகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் வரவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் சினம், கடகம் வாழ்வு, சிம்மம் மகிழ்ச்சி, கன்னி லாபம், துலாம் துன்பம், விருச்சிகம் அமைதி, தனுசு உயர்வு, மகரம் சிரமம், கும்பம் சந்தோஷம், மீனம் சாதனை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.